Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ கூட எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர்ல வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து நம்ம திருச்செந்தூர் நிறைய வாட்டி போயிருக்கோம். ஆனால் வீடியோ பண்ணணும்னு பிளான் பண்ணல. இந்த டைம் வந்து நம்ம வீடியோ பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி மார்னிங் தான் நம்ம திருச்செந்தூர் வந்தோம். மார்னிங்கே ஒரு டிஃபன் கடை வந்து நம்ம வீடியோ பண்ணிட்டு லஞ்சுக்கு நம்ம இருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா Kiruba Mess. இந்த கடை வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வந்து ரன் பண்ணுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அவங்க ஒய்ஃப், அவங்க அந்த கடையோட ஓனர், அவங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி சொல்கிறது, சமைக்கிறது எல்லாமே அவங்க தான். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் அவங்க வந்து போடுவாங்களாம். ஏன்னா ஃப்ரைடே வந்து இங்கே கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இது வந்து மீன்பிடி தடைக்காலம். ஆக்சுவலாக வீடியோ வந்து எப்போ அப்லோட் பண்ணணும்னு தெரியாது. நான் வந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூன், I think மேலே வர்றேன் நான். இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுவோன்னு தெரியாது. நான் அதனால் எப்பயே சொல்லிடுறேன். நான் வந்த டைம் வந்து மீன்பிடி தடைக்காலம் இருக்கிறதுனால இந்த திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் மீன் சாப்பாடு தாங்க ரொம்ப ஃபேமஸ். ஆனால் மீன்பிடி தடைக்காலம் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியான லிமிட்டடான இதுதான் வந்து வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மீன் சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிக்கனும் இருக்குங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ஹோம்மேட் தாங்க, ஒரு மெஸ்ஸு தான் இது. ஆக்சுவலாக ஒரு வீடை தான் வந்து ஒரு கடையாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹோம்மேடில் ஒரு சூப்பரான சாப்பாடு. நான் இங்கே ட்ரை பண்ணிட்டேன். இங்கே எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து இங்கே ட்ரை பண்ணணும். அதனால தான் இன்ட்ரோலே நான் சொல்கிறேன். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இந்த கடையை பற்றின ஃபுட் டீட்டெயில்ஸ் அவங்க கிட்டே எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
2.5 வருஷம் இருக்குண்ணா.
எப்படி அந்த கடை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி உருவாச்சு?
ஃபஸ்ட்டு வீட்டுக்காரர் தான் சரி கடை வச்சு பார்ப்போம், ஏன்னா சமையல் நல்லா பண்ண தெரியும்னால சரி நம்ம கடை வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு தான் ஆரம்பித்தோம். அப்புறம் அதுவே அப்படியே பிக்கப் ஆகிட்டு மீன் சாப்பாடு, சிக்கனு, சைவ சாப்பாடு, மாதிரி மீன் ஃப்ரை, மீன் புட்டு எல்லாம் போட்டோம். ம்.
சரி, இந்த கடை இது எப்படி வீடு மாதிரி அமைச்சிருக்கீங்க, எதனால?
வீடு தானா, வீடு தான். வீடை தான் கடையாக உருவாக்கி வச்சுருக்கோம்.
உங்க வீடா இது?
இல்லை, நாங்கள் வாடகைக்கு வாங்கினாலும் சேல்ஸுக்கு வாங்கி வச்சுருக்கோம்.
ஓகே. இல்லை, எல்லாருமே ஹோட்டல் தானே எடுக்க போவாங்க, நீங்க ஏன் வீடை வாடகைக்கு எடுத்தீங்க?
வீட்டு சாப்பாடுனால வீட்டு முறைப்படி தான் சாப்பாடு, சரிங்களா? அதனால வீட்லேயே வச்சுருவோன்ட்டு.
திறந்துருக்கீங்க.
என்னன்னா வீட்டில் எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி. அப்போது எல்லாமே ஒரு கொஞ்சோண்டு சமைச்சே பழக்கம் இல்லை, நிறைய சமைச்சு சமைச்சு பழக்கனால தான் ஹோட்டலே வச்சோம். என்னோட பையன், நான் என் பையன் பிறந்து ஒரு 2-4 வயசு ஆகுது.
ஓ,
அவன் பிறந்து ரெண்டாவது ஒரு 3 வயசுலேயே வச்சுட்டோம். 2 வயசுலேயே வச்சுட்டோம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
சரி, நம்ம பையன் பிறந்தப்பறம் நமக்கு ஒரு இதாக இருக்குன்னு கிருபாகரன், அவன் பேர் கிருபாகரன், அதனால கிருபான்னு வச்சுட்டோம். Kiruba Mess அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம்.
மீன் சாப்பாடுனா என்னென்ன அதில் வரும்?
3 சாலைனா 3 மத்தி, குழம்புல ஒரு மீன், 2 கூட்டு, ரசம், மோர். வீட்டில் உள்ள ரசம்னா வீட்டில் உள்ள மோர் தான். இந்த தயிர் வாங்கி கடையில் வாங்கி பண்ணுறது, வீட்லேயே உரம் ஊற்றி அந்த தயிர் தான், பசு மாட்டு தயிர் தான். ரசம் நாங்களே இடித்து வத்தல் மல்லி எல்லாம் போட்டு வீட்டில் வைக்கிற ரசம் மாடல் தான். எதுவுமே இந்த கடையில் உள்ள மாடல் போல் இருக்காது, எல்லாமே வீட்டில் உள்ள மாதிரி தான். மெத்தடு எல்லாமே வீட்டில் உள்ள மெத்தடு தான். எங்கள் கடையில் போய் பாருங்கள், மல்லி மசாலா எல்லாமே நாங்களாக பிரித்து வச்சுருக்கோம். நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுதோம் அப்படியே பண்ணுதோம் நாங்கள், எந்த வித்தியாசமும் இல்லை.
போக மாட்டாங்க நிறைய
வெரைட்டி ரைஸ் யாருமே அதை விரும்புறது இல்லை. நான் வெளியூரில் உள்ளவங்க மட்டும்தான் அதை விரும்புகிறாங்களே தவிர உள்ளூர்ல உள்ளவங்க யாரும் அதை விரும்புறது இல்லை. சாப்பாடுங்கிறது இப்போ வெளியே உள்ளவங்க என்ன நம்ம இந்த டைமில் நம்ம அந்த இதை தாண்டி போனால் போதுங்கிற ஒரு மெத்தடு தான். இந்த நேரத்தில் வயிறு பசி தீர்ந்தா போதும் அப்படின்னு. ஆனால் லோக்கல் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு சாப்பிட்டா தான் ஒரு முடியும். ஒரு சாப்பாடோ ஒரு வீட்டு சாப்பாடோ சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது போல் இருக்கனால வீட்டு சாப்பாடு. மேக்ஸிமம் வெரைட்டி ரைஸ் திருச்செந்தூரில் அதிகமாக கிடையாது.
கிடையாது. ஓகே. இப்போ சைட் டிஷ்லாம் என்னென்ன கொடுக்குறீங்க சார்?
ஃபிஷ்ஷு ஃப்ரை கொடுப்போம். மேக்ஸிமம் ஃபிஷ்ஷு தான். அதுவும் வந்து கேட்ட உடனே பொரித்து கொடுப்போம். விரசி வச்சுருப்போம். அவங்க சொன்ன உடனே போட்டு பொரித்து சூடாக்கி கொடுப்போம்.
ஓகே, வேறு எதுவும் இல்லைங்க, ஃபிஷ் மட்டும் தான்.
ஃபிஷ்ஷு இருந்து புட்டு உண்டு, கட்லெட்டு போட்டோம்.
ஓகே ஓகே. கட்லெட்டா?
மீனில்.
மீனில் கட்லெட்டா?
இப்போ மீன் இல்லைனால போடல.
ஓகே, இந்த மே மாதம் அந்த தடை காலம் சொன்னாலையா?
அவிச்சு நல்லா உறுத்து பொடி உள்ளி பல்லாரி.
சுறா புட்டு மாதிரியா?
நாங்கள் வந்து வாழையில போட்டோம்.
வாழை
வாழையில ஒரு வாழை எடுத்து அதை உரித்து நல்லா பொடிசாக எடுத்து நல்லா வெங்காயம்லாம் வசக்கி எடுத்து நம்ம வீட்டில் உள்ள மசாலா எல்லாம் போட்டு புட்டு கணக்காக வச்சு ஒரு புட்டு 30 ரூபான்னு கொடுத்தோம்.
30 ரூபா. ஆமாங்க, என்ன விலை சாப்பாடு?
மீன் சாப்பாடு 90 ரூபாண்ணா. வெஜ்ஜும் 90 ரூபா தான். சிக்கன் மட்டும் 110 ரூபா. ஆமாம், அது ஃப்ரை வந்து இன்னைக்கு என்ன நாங்கள் என்ன ரேட்டுக்கு எடுக்கோமோ அந்த ரேட்டு. சரிங்களா? நாங்கள் இன்னைக்கு கம்மியாக எடுத்தோன்னா ஒரு முழு மீன் 50 ரூபா தான். இன்னைக்கு நாங்கள் ரேட்டு கூட எடுத்தோன்னா ஒரு ஃபிஷ்ஷு 70 ரூபா. ஆனால் 70 ரூபா தாண்டி போனதில்லை. 70 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா அப்படி இதுக்குள்ளேயே தான் இருக்கும். ஆனால் மீன் ஃப்ரைல நிறைய உண்டு. பாறை, ஊளி, வெலை மீன் எல்லாம் உண்டு. நாங்கள் எடுத்தால் வரோம். மீனுக்கு தடகாலனால கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து மீன் வந்து நம்ம குழம்புல போடும்போது நிறைய உடஞ்சிரும்ண்ணா. ஒரு அரை மணிக்கூருக்கு ஒரு கால் மணிக்கூருக்கு கழிஞ்சு முன்னே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி மீன் வரசி வச்சோன்னு நினைங்களேன், அந்த மீன் வந்து குழம்புல போடும்போது ஒரு உடையாமல் இருக்கும், அந்த பிரிஞ்சு வராமல் இருக்கும். சிலது கொதிக்கும் போது தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அதனால இது போட்டால் பிரியாமல் இருக்கனால நல்லெண்ணெய் ஊற்றி விரசி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுவோம்.
அது எந்த ஊர் ஸ்டைல் அது நல்லா ஊற்றி பண்ணுறது?
நாகர்கோவில் சைடு தானா? நாகர்கோவில் சைடு தான்.
ஏன்னா இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படி.
ஏன்னா எங்களுக்கு நாகர்கோவில் பக்கம் தான் வீடு, அதனால நாகர்கோவில் சைடு தான். நல்லெண்ணெய் ஊற்றி தான் வரசியே வைக்கிறது மீனில்.
ஓகே. மீன் சிக்கன் இது மட்டும் தான், வேற எதுவும் இது தவிர்த்து சீ ஃபுட்டோ இல்லை வேற எதுவும் சைட் டிஷ் எல்லாம் இல்லையா?
இல்லைண்ணா, இது இவ்வளோ தான் மீன். ஏன்னா இங்கே மீன் தான் மெஜாரிட்டி. திருச்செந்தூர்னாலே மீன் தான். கடல் பக்கம். வெளியூரில் இருந்தவங்க காய்கறி எப்போனாலும் எங்கேனாலும் சாப்பிடலாம். அப்போ மீனுங்கும் போது கடல் மீன் சிலவங்க வந்து தஞ்சாவூர், கோயம்புத்தூர்லலாம் என்னென்னா இந்த என்னது இல்லை இந்த மீன் தானே அவங்களுக்குலாம், கடல் மீன் கிடையாதுல்ல, இந்த வளர்ப்பு மீன் மாதிரி டேமு மீன், டேமு இங்கே அதெல்லாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க.
கம்மா மீன். ஆமாம், ஏரி மீன், கம்மா மீன், கம்மா மீன் அதிகம்.
ஒன்லி ஒன் கடல் மீன் தான். இங்கே வரவங்க சிலவங்க டூரிஸ்ட் வரவங்களுக்கு மீனுங்கிறது வந்து சரி கடல் மீன் அப்படின்னு சாப்பிட்றதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால கடல் மீன் சாப்பாடு தான்.
வேற சைட் டிஷ் ஏன் எதுவும் போட மாட்டேங்க? மட்டனோ இல்லை போட்டி அது மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல.
அப்படிங்கிறத விட எல்லாரும் மீனை தான் விரும்புகிறாங்க. திருச்செந்தூர்னாலும் மீன் தான், கன்னியாகுமரினாலும் மீன் தான்.
எல்லாம் மீன் தான்.
ஏன்னா நம்ம மட்டன் எல்லாமே வீட்டில் சாப்பிடுவாங்க, அது பெரிய விஷயமே இல்லை. மீனுங்கும் போது கன்னியாகுமரியும் போது கடல் பக்கம் அப்படிங்கும்போது அங்கே நல்ல வெரைட்டி இருக்கும் அப்படின்னு. திருச்செந்தூருங்கும் போது கடல், அப்போ இங்கே நல்ல மீன் வெரைட்டி இருக்கனால திருச்செந்தூர்.
ஓகே. கடை டைமிங் என்னங்க?
12 மணிக்கு ஆரம்பிக்கணும், எப்போ முடியுதுன்னே தெரியாது, அப்படி ஒரு நிலமை.
ஓகே ஓகே. ஏன்
சரிங்களா? 1 ஹவர் ஆகும், சிலத்துக்கு 3 மணி ஆகும், சிலத்துக்கு 1 மணிக்கே முடிஞ்ச நாட்களும் உண்டு. எது எப்பவுமே எதுவுமே சொல்ல முடியாது.
உங்க கடை இது இடம் லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்கு? என்ன தெரு இது?
திருச்செந்தூர் டிபி ரோடுண்ணா. DP road.